ஓம் நமோ நாராயணா ரெங்கநாதா ரெங்கப்பிரபு ஸ்ரீ ரெங்கநாதன் திருவடிகளே சரணம். நம்ம போன பதிவில் நம்ம பிபி நாச்சியாரை பற்றி சேவிச்சோம். சேவிச்சுட்டு அப்படியே சைடில் சுவத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள், ரெங்கமன்னார், பெரியாழ்வார், கருடாழ்வார் அப்படின்னு சொல்லி அந்த அவங்களுடைய டிராயிங் ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயே அப்படியே நம்ம பெருமாளுடைய எல்லா அவதாரங்களும் இருக்கும் வரிசையாக. அதாவது மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ண கல்கி அவதாரம், இது மாதிரி எல்லா அவதாரமும் இருக்கும். சைடில் சுவத்தில் ரொம்ப அழகாக டிராயிங் வரைஞ்சிருப்பாங்க. அதை நல்லா நின்று ரசித்து சேவிச்சுட்டு அப்படியே மெதுவாக லய அவங்களெல்லாம் சேவிச்சுட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்க்கணும். நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தோம்னா ஸ்ரீ சேரகுலவல்லி தாயார் சன்னதி இருக்கும். கேட் போட்டிருக்கும். நம்ம கொஞ்சம் தூரத்துலேருந்து சேவிக்கிற மாதிரி இருக்கும். அவங்கள சேவிச்சுட்டு கீழே இறங்கி வந்தோம்னா அப்படியே கிளி மண்டபம். அதாவது நம்ம கிளி மண்டபத்துலேருந்து தான் மேலே ஏறி போய் இவங்களெல்லாம் சேவிச்சிருக்கோம். திரும்ப கீழே கிளி மண்டபத்துக்கு வரும்போது அதோட லாஸ்ட் எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா கண்ணன் வந்து ஃபேமிலியோடு இருப்பார். அதாவது வசுதேவர், தேவகி அவங்களோட ஃபேமிலியாக க கண்ணன் இருப்பார். கண்ணனை சேவிச்சுட்டு அப்படியே ரிட்டன் கீழே இறங்கி வர வேண்டியது தான். நம்ம கீழே இறங்கி வரும்போது பெருமாளுடைய பாத சேவை இருக்கும். சேவிச்சோடனேயுமே பார்த்தீங்கன்னா சுவத்தில் வந்து தங்க விமானம் சேவிக்கிற ப வழின்னு எழுதியிருக்கும். அதுக்கு நேராக விஸ்வக்சேனர் இருப்பார். விஸ்வக்சேனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சும்மா நிறைய பேர் ஏதோ விஸ்வக்சேனர்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு உள்ளே போய் சேவிச்சுட்டு வெளியில் வந்துடுறாங்க. நிறைய பேருக்கு விஸ்வக்சேனரை பற்றி தெரியவே இல்லை. விஸ்வக்சேனர் யாருன்னு பார்த்தா நம்ம பெருமாளுக்கு கூட வந்து படைத்தளபதி மாதிரி அவர். அதாவது நம்ம எல்லாரும் கோயிலுக்குள்ளே நுழையும் போதே அவர் வந்து கணக்கு சொல்லிடுவார். இன்னாரெல்லாம் நம்ம கோயிலுக்குள்ளே வராங்க அப்படின்னு சொல்லி கோயிலுக்குள்ளே வாசப்படியை கால் எடுத்து வைக்கும் போதே நம்மளுக்கு அட்டண்டன்ஸ் போட்டுருவார். நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு அட்டண்டன்ஸ் போடுறவர் விஸ்வக்சேனர். அப்புறம் பெருமாள் புறப்பாடாக போறாரு அப்படின்னு சொன்னால் வெளியில வந்து எல்லா இடமும் சரியா இருக்கா, இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்லாம் செக் பண்ணி ரெடி ரெடி பண்ணுறவரும் அவர் தான். அதே போல் படை தளபதின்னு வச்சுக்கோங்களேன் அவரை. அவர் எல்லா காரியங்களும் பெருமாள் கூடவே இருந்து எல்லாத்தையும் அவருக்கு முன்னால் போய் போய் நின்று எல்லாம் பார்த்து சரி பண்ணி வச்சுக்குவார். அவர் தான் விஸ்வக்சேனர். டைம் இருந்ததுன்னா அந்த இடத்துல நல்லா நின்று பொறுமையாக சேவிக்கலாம். சில பேர் அங்கே உட்காந்து தியானம் கூட பண்ணலான்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அப்படியே தியான நிலையில இருக்க மாதிரி தான் இருப்பார். அதனால அவரையும் நல்லா சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரைட் பண்ணிங்கன்னா ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணறு பார்த்தீங்கன்னா அந்த கிணறுடைய சைடு சுவர் இருக்குல்ல, அதில் கூட நம்ம அழகாக அந்த காலத்தில் சிற்பத்தை செதுக்கியிருப்பாங்க. அந்த க கிணறுடைய சைடுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் அழகாக செதுக்கியிருப்பாங்க. அது அந்த கிணறே வித்தியாசமாக அழகாக இருக்கும். அந்த கிணறை சேவிச்சுட்டு அங்கே இருக்க படிக்கட்டு இருக்கும். அந்த படிக்கட்டில் ஏறி நின்று பார்க்கும்போது அந்த இட அந்த படிக்கட்டில் நின்று நம்ம சேவிக்கிற இடம் தான் ரொம்ப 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 நம்ம கோயிலுக்கு முக்கியமான இடம். என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்க விமானத்தை சேவிக்கிறோம். அந்த நாலு கலசத்தோடு இருக்கிற தங்க விமானத்தை சேவிச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு இருப்பார். அதுதான் சுக்கிர பகவான். அதனால முதல்ல அந்த சுக்கிரனை கண்டிப்பா நம்ம சேவிச்சு தான் ஆகணும். அந்த சுக்கிரனை சேவிச்சுட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த இடத்துல ஏறி நிக்கிறோமோ அந்த இடமும் ரொம்ப முக்கியமான இடம். நம்ம ஏறி நின்று சுக்கிர பகவானை சேவிக்கிற இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கதவுல துளசி மட்டும் மாட்டியிருப்பாங்க. அது வந்து வருஷத்துல ஒரு தடவை எல்லா பெருமாள் சிலை, பெருமாளுடைய நகைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிட்டு கணக்கு காட்டணும். அதிகாரிகளுக்கு கணக்கு காட்டுற இடம் அந்த அந்த இடம் தான். அது வருஷத்துல ஒரு நாள் அந்த இடத்துல நடக்கும். அந்த உற்சவத்துக்கு ஜேஷ்டாபிஷேகம்னு பேரு. இப்போ நம்ம எல்லாருமே போய் பெருமாளுடைய நகைகளையும் பெருமாளையெல்லாம் நம்மளும் சேவிக்கலாம். அது முடிச்சுட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் அப்படின்னு எழுதியிருக்கும். அந்த இடத்துல தான் அதை அந்த ஸ்லோகத்தை இயற்றினதா சொல்றாங்க. ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதார முனி அப்படின்னு நம்ம ஸ்லோகங்கள் சொல்லும்போது ஃபர்ஸ்ட் அதை சொல்லிட்டு தான் அடுத்ததே சொல்லுவோம். அதனால அந்த ஸ்லோகம் அந்த இடத்துல எழுதியிருக்கும். அதையும் சேவிச்சுட்டு நின்று நிதானமா சேவிச்சுட்டு வாங்க. இதுல வந்து எனக்கே ரொம்ப வருஷம் வந்து இந்த பின்னால வந்து நின்று இந்த சுக்கிரனை சேவிக்கணுங்கிற விஷயம் வந்து எனக்கே ரொம்ப வருஷமா தெரியாது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த சுக்கிர பகவானை சேவிக்கிறது. நார்மலா உள்ளூர்காரவங்கெல்லாம் சில பேரால மூலவர் சேவிக்க முடியல, கூட்டமா இருக்கு, எனக்கு வேலை இருக்குன்னு நினைக்கிறவங்க அப்படியே பேக் சைடு வழியா இது வழியா இந்த படிக்கட்டு வழியா உள்ள வந்து இந்த சுக்கிரனை மட்டுமே சேவிச்சுட்டு போறவங்கெல்லாம் உண்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானை சேவிச்சுட்டு அப்படியே ஒரு படிக்கட்டு மாதிரி கீழே இருக்கும், ரெண்டு பக்கம் திண்ணை இருக்கும். அது வழியா கீழே இறங்கி வரும். கீழே இறங்கி வரும்போது பாத்தீங்கன்னா வரிசையா தூண்கள்ல வந்து பெருமாளுடைய எல்லா அவதாரங்களையும் சிலையா வடிச்சிருப்பாங்க. அந்த அதை வந்து அப்படியே லெஃப்ட் சைடு நடந்து நம்ம போய் பார்க்கணும். போய் பார்த்தோம்னா அந்த கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்துல வந்து அந்த மண்டபத்துல வந்து ஒரு ரவுண்டா ஒரு சர்க்கிளா ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து பூ வச்சு எல்லாரும் வணங்கிட்டு போவாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல நம்ம காதை வச்சு கேட்டோம்னா இடத்துல வந்து விரஜா நதி ஓடுறதா ஒரு ஐதீகம். அதாவது நாங்கள்லாம் முன்னால இந்த இடத்துல படுத்து அந்த இடத்துல காதை வச்சு கேட்போம். அந்த நதி ஓடுற சவுண்டு முன்னாலையெல்லாம் நல்லா கேட்கும். இப்ப கோயில்ல சவுண்டு அதிகமா இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, அந்த சவுண்டு சரியாவே கேட்க மாட்டேங்குது. ஆனா நான்லாம் முன்னால கேட்டிருக்கேன். முன்னால அமைதியா கோயில் அமைதியா இருக்கும்போது அந்த இடத்துல படுத்து நல்லா அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நிதானமா கேளுங்க. இப்பயும் கூட அப்படி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஹ் அப்படியே படுத்து நிதானமா அப்படியே கேட்டுட்டே இருந்தீங்கன்னா அங்க வந்து ஒரு நதி ஓடுற மாதிரி ஒரு சவுண்டு வரும். அதுதான் விரஜா நதி ஓடுறதா ஒரு ஐதீகம். ஏன் இந்த இடத்துல விரஜா நதி ஓடுறதா ஐதீகம்னா, நேரா பாத்தீங்கன்னா பரமபத வாசல் இருக்கும். இப்ப நம்ம இந்த பூமி லோகத்துல இருந்து உயிர் பிரிஞ்சு நம்ம பரமபதத்துக்கு போறதா இருந்தா முதல்ல அந்த விரஜா நதியில நீராடிட்டு தான் பரமபத வாசலுக்குள்ள நம்ம நுழையணுமா. அங்கேயே நம்மளுடைய எல்லா பாவங்களும் கழிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம உள்ள நுழைவோம். நம்மளுடைய எல்லா பாவங்களும் அந்த விரஜா நதியில குளிச்சா சரியாயிடுங்கிறது ஒரு ஐதீகம். அதனால இந்த இடத்துல அந்த விரஜா நதி ஓடுறதா ஒரு ஐதீகம். அதனால இந்த இடம் சாதாரண இடம் கிடையாது. நீங்களும் போனீங்கன்னா அந்த இடத்துல காதை வச்சு கேளுங்க, அந்த அந்த சவுண்டு வருதா அப்படின்னு. அதுல இருந்து ரைட் சைடு வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் பிரசாதம்லாம் விநியோகம் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பள்ளிக்கும் நேரா உள்ள போனா பரமபத வாசல் திறந்திருக்கும் போது நம்ம இந்த வழியா வெளியே வரலாம். இதுதான் பரமபத வாசல். இதை சில பேர் சொர்க்க வாசல்னு சொல்றாங்க. ஆனா நாங்கெல்லாம் பரமபத வாசல்னு தான் சொல்லுவோம்.
பரமபத வாசலை வந்து திறந்துருக்கிற போது நம்ம இது வழியாக வெளியில் வரலாம். மற்ற நாட்களில் இந்த இடத்துல நின்று சேவிச்சுட்டு வெளியில் வந்தோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்துக்கிட்ட நின்று அந்த கோபுரத்தையும் ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நடந்து வர வேண்டியதுதான். அப்படியே நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுவர்கள் எல்லாமே வந்து அழகான சிலைகள் வர வடிச்சிருப்பாங்க. ஒரு சாதாரணமாக ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னலோட சைடில் கூட ஒரு அழகான ஒரு சிலையை வடித்து வச்சுருப்பாங்க. நம்ம ஒரு ஒரு இடத்தையும் நம்ம ரசித்து சேவிச்சுக்கிட்டே வரலாம். அப்படியே வரும்போது இந்த பக்கம் இந்த நூறுரூபா டிக்கெட்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம்னா அங்கேயும் ஒரு பெருமாள் இருப்பார். அன்னமூர்த்தி அப்படின்னு பேர் அந்த பெருமாளுக்கு. அந்த அன்னமூர்த்தி தான் நம்மளுக்கெல்லாம் அன்னத்தை கொடுக்குறவர். அதனால அந்த அன்னமூர்த்தி பகவானையும் சேவிச்சுட்டு அப்படியே வந்தோன்னு வந்தால் அந்த அன்னமூர்த்தியோடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அதாவது நம்ம வெளியில வரப்போகிற பாதை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஓட்டை இருக்கும். அதுக்கு நேராக கீழே கிணறு இருக்கும். எதுக்காக இப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த மழை நீர்லாம் அந்த ஓட்டை வழியாக வந்து இந்த கிணறுல சேகரிச்சிருப்பாங்க. அந்த காலத்திலே மழை மழை நீரை எப்படி சேகரிக்கிறாங்க பார்த்தீங்களா? மேலே இருக்க தண்ணி பூரா மழை நேரத்தில் இந்த ஓட்டை வழியாக இந்த கிணத்துல விழுறதுக்காக இந்த இடத்துல ஒரு ஓட்டை போட்டு வச்சிருப்பாங்க. அதை முடிச்சு அப்படியே வந்தோன்னா நம்ம கம்பத்தடி ஆஞ்சநேயர் இருப்பார். அவருக்கு முதல்ல நம்ம பெருமாள் சேவிச்சோம் இல்லையா, அதுக்காக அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிட்டு ஒரு சுத்து சுத்திட்டு தான் நம்ம வெளியில வரணும். அவருக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம வெளியில வரோமா, வெளியில வந்து அப்படி லெஃப்ட் லெஃப்ட் சைடாக தான் வர முடியும். வந்துட்டு ரைட்டு எடுத்தோம்னா தாயார் சன்னதி. இது ரெண்டுக்கும் நடுவில் நம்ம முக்கியமான ஆளை சேவிக்க போகிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டாள் அம்மாவை தான் நம்ம சேவிக்க போகிறோம். அடுத்தது ஆண்டாள் அம்மாவை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணா ரெங்கநாதா ரெங்கப்பிரபு ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம்.